எல்லாத்துக்கும் ஒரு ஆய் சொல்லிருங்க.
அதிரை ஆதிரை
அம்மா இவங்களும் யூடியூப் சேனலில்
அதிரன்.
ஆதிரண்ணா, உன்னை உன்னை பார்க்காத இருக்க மாட்டேனே.
பார்ப்பாங்களாமா? ஆதிரன் அப்படிங்களா?
வந்தோடனே பாருங்க.
நேர்லயே பார்த்தாச்சு.
தங்கமயிலு கொப்பாவாட்டவே தங்கமயிலு.
பாருங்க எங்க இறங்கிட்டு போறாங்க.
இன்னைக்கு வந்துருங்க, சாயந்தரம் வீட்டுக்கு போனே ரிலீஸ் பண்ணிடுவேன். இந்த நாடோடி படத்தில் வரும்லங்க, போட்டோ எடுத்தோன்னே பேனர் வைப்பாங்களா, அந்த மாதிரி வீடியோ எடுத்தோன்னே போஸ்ட் பண்ணிடுவேன். பாருங்க கீழே இறங்கணுமாம்மா. நீயும் வியாபாரம் பண்ணுறியம்மா? குட்டித்தங்க மயிலு செலக்டி பாருங்க எப்படி பார்க்குறேன்னு வேடிக்கை. ம் ம் நாலு காய் வாங்கியாச்சு. ஓகே என்ன போதும் போதுங்க.
போதுங்க.
அஞ்சு காய் கொடுத்துட்டாரு வேறு ஐம்பது ரூபாய்க்கு.
உங்களுக்கு தான்.
சந்தை போ சந்தை நாளில்.
ஆமா ஆமா,
ம்
ஃபுல்லா நெடுகதான் கடையே.
பாருங்க ஃபுல்லாக கடை. இந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக காலியாக இருக்கும்.
ஆமா.
எல்லாம் இந்த கோழி இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் காலி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ம்.
ரொம்ப நாள் கழிச்சு சந்தைக்கு வந்தோம், குன்னத்தூர் சந்தைக்கு.
ஆமா
இங்கே வந்தால் கார் நிறுத்துறதுக்கு இடம் இல்லைங்க.
ஆமா, கூட்டமா இருக்கு.
அங்கேயும் இங்கேயும் ஒரு வழியாக இது பண்ணி ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன் நான்.
ம். ஸ்டாண்டில் இந்த கடையெல்லாம் போட்டிருக்காங்களா, அவங்களாம் ஜாமான் எடுத்துட்டு இருப்பாங்க, அவங்கவுங்க தான் இருக்கும்.
நிறுத்திட்டா ம் அவங்க ஆட்டோவா?
ம்.
சரி, எப்படி நிறுத்திட்டு ஒரு வழியாக போயிட்டு வாங்க என்னென்ன வாங்கன்னு பார்க்கலாம்.
ம்.
காயத்ரி என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ம். மாமா காளான் பார்த்துட்டு இருக்கேங்க மாமா.
இங்கே பாருங்க, சிப்பி காளான், சிப்பி காளான், மொட்டு காளான், பாப்கார்ன்.
ம். அது மொட்டு காளான், Sweet corn.
சரி நட போகலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு என்னென்ன வாங்குற?
ஃபர்ஸ்ட் வெங்காயம், பெரிய வெங்காயம் வாங்கணும்.
ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம்.
ம். அப்புறம் பூண்டு, அப்புறம் தான் காயெல்லாம் வாங்கணும்.
ஆ சரி நடங்க.
ம்.
ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே காலையில் வந்து ஆட்டுச்சந்தை மாட்டுச்சந்தை காலையில் போடுவாங்க. இன்றைக்கும் போட்டு தான் இருக்காங்க. அந்த போடுற இடமெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய சந்தையாக்கிட்டாங்க.
ஃபுல்லாவே கடை. ஆமா
கட்டடம்லாம் கட்டியுமே எல்லாம் ஃபுல்லாக நம்பி ரோடு வரைக்கும் ஃபுல்லாக கடைகள் தான். ஆ ஃபுல்லாக காய்கறி கடையே தான்.
ஆமா
ஒரு இடம் பார்க்கிங் இடத்துக்கு தனியாக தான் நீ கட்டணும் போல இருக்குது. டூ வீலராக நிறுத்துறதுக்கு இடம் இல்லை, எல்லாம் சண்டை போட்டு கிடக்குறாங்க.
ஆமா.
சரி வாங்க சந்தைக்குள்ள வந்தாச்சு. ஆனால் இது இது ஒரே ரேட்டு தான். ஏன்னா இதுவும் கிலோ முந்நூற்றி அறுபது, இது முந்நூற்றி அறுபதா? ஆ ஓகேண்ணா, இதில் போடுங்க. ஆனால் இது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் தொளிக்கிறது கஷ்டம். ஏன்னா அது அரை கிலோ போடுங்க. ஆ இதுலையா? இதுலையாமாண்ணா கொடுங்க. கொண்ட இதில் வாங்குகிறோம். எது கையெடுத்துட்டு இப்படி வர்ற? அதான் கீழே இறங்கணுமாம்மா. நீயும் வியாபாரம் பண்ணுறியம்மா? குட்டித்தங்க மயிலு செலக்டி பாருங்க எப்படி பார்க்குறேன்னு வேடிக்கை. ம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னையுமே பூண்டு வாங்கியாச்சு அரை கிலோ. ஆ ம் ம்.
ஆமா.
அடுத்தது பெரிய வெங்காயம். இந்த சைஸில் வாங்கினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நம்மளுக்கு கரெக்டா இருக்கும்.
ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஹோட்டல் கடைக்கு மாதிரி. இதான் வீட்டு கடைக்கு.
ஆமா,
வீட்டு கடைக்குங்கிற பாரு, வீட்டுக்கு. இதில் ஒரு ஒரு கிலோ.
சின்ன வெங்காயம் இருக்குதுமா.
ரெண்டாவது வெங்காயம் வாங்கியாச்சு.
ஆமா, பெரிய வெங்காயத்துல சின்ன வெங்காயம்.
அவ்வளோதான், வெங்காயம் வாங்கியாச்சு.
ஆமா, தக்காளி இருக்குது, ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தீங்களா?
தக்காளி
அப்புறம் வேணா நீங்க அங்க வாங்கிக்கலாம்.
அதுவே இருக்குதா?
இல்லாட்டி வாங்கிட்டு போய் வச்சா அழுகி போயிட்டு போயிடும்.
சரி. ஆ என்னடா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
காய் பாருங்க, சூப்பரா ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
ஒரு கூரை ரெண்டு கூரை?
ஒரு கூறு போதுமாம்மா.
ஒரு கூறு போகுது. ஒரு கூறு. அப்போ கொத்தவரங்காய் வாங்கிக்கிறியா?
அம்மா, கொத்தவரங்காய் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
கொத்தவரங்காய். ம் ஆ இதில் கொத்தவரங்காயில் இது ஒரு கூறு.
கொத்தவரங்காய் ஒரு கூறு. என்னங்க? கொத்தவரங்காய் ஒரு கூறு, அவரைக்காய் ஒரு கூறு.
ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி போகிறான் பாருங்க அவனை.
அவனுக்கு ஏதோ இந்தா குச்சோ.
என்னடா
கேஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா கூட ஆகுது.
என்னது
ம்
கேரட்டு.
கேரட்?
சாப்பிட்றக்கு பார்த்து பார்த்துங்க.
அது சும்மா வாயில வச்சு பார்த்தோம்.
கேரட் பீன்ஸ் ஒரு கூறு எடுத்துக்கிறியா? இல்லை
கேரட் அதிகமா இருக்கு.
அதிகமாக இருக்கு. என்ன பண்ணுறீங்க?
வேண்டாம்.
அப்போ கேரட்டில் அரை கூறு, பீன்ஸ் ஒரு கூறு எடுத்துரு.
அரை கூறு.
ஏம்மா அரை கூறு கொடுக்குறீங்களா கேரட்டில்?
அண்ணா இருக்கிறது அவ்வளவுதான்,
இல்லை நிறையா இருக்குது, அதனால தான் சொல்கிறேன்.
இருக்கிறது அவ்வளவுதானுங்கண்ணா.
சரி எடு, இல்லைன்னா அது தனியாக ஒரு நாள் போய் சீவிக்கலாம், செஞ்சுக்கலாமா? ம் ஒரு கூறு பீன்ஸ் ஒரு கூறு. ம் எண்பது ரூபாயாச்சா? ஆ நாலு கூறு, நாலு கூறு.
எத்தனை? ஒண்ணு ரெண்டு மூணு, மூணு கூறு தானே? ஆமா, நாலு கேரட்டு சேர்த்துனா ஆ, நாலு.
ம் எண்பது ரூபா. அந்த கடையில் ஐம்பது ரூபா வாங்காம இருந்தா இந்த கடையில் நூறுரூவா வாங்காம வர்றா. என்ன நினச்சிட்டுக்கிற?
உங்ககிட்ட பேசிட்டு அவனை பார்த்து மறந்துட்டேன்.
ஆ என்னதான் நினச்சிட்டுக்கிற நீ பைத்தியக்காரி?
பாருங்க,
ஒரு சின்ன காயா கொடுங்க.
எப்ப வாங்குற தேங்காய் கடை
அண்ணா வணக்கம். தேங்காய் சின்ன சின்ன தேங்காயை கொடுங்க. குட்டி காய், குட்டி காய் தான் எங்களுக்கு பெட்டராக இருக்குது.
இந்த சைஸ்ல இருக்கிறது கரெக்ட்.
ம்
அந்த காயும் மூணு காயும் ஐம்பது ரூபாய் ஆயிடுது இப்போ.
ம்
தேங்காய் விலையில ஏறி போச்சுங்களா?
ஏறிடுச்சுங்க. அதை விட சின்னது வேணுங்களா?
அதை எடுத்துக்கலாம், அதை எடுத்துக்கோ, பரவாயில்ல.
அது வேண்டாம், அருவாமனை இதே எடுத்துக்கலாமா?
அதே கொடுங்க நானும் அதே கொடுங்க. நாலு காய், நாலு காய் ஐம்பதுங்களா? பரவாயில்லையே, பரவாயில்லைங்க கொடுங்க.
அக்கா அது மூணு ஐம்பது, அது ஒன்று இருபது.
ம் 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 நாலு காய் வாங்கியாச்சு. ஓகே அண்ணா போதும் போதுங்க.
போதுங்க,
அஞ்சு காய் கொடுத்துட்டாரு வேறு ஐம்பது ரூபாய்க்கு.
உங்களுக்கு தான்.
எல்லாத்துக்கும் ஒரு ஆய் சொல்லிருங்க அம்மா.
அதிரை ஆதிரை
அதிரன்
இவங்களும் யூடியூப் சேனலில் பார்ப்பாங்களாம்மா.
ஆதிரண்ணா, உன்னை உன்னை பார்க்காத இருக்க மாட்டேனே.
ஆதிரன் அப்படிங்களா?
வந்தோடனே பாருங்க.
நேர்லயே பார்த்தாச்சு.
தங்க மயிலு கொப்பாவாட்டவே தங்க மயிலு.
மண்ணு கண்ணு இருக்குதுங்களாம்மா?
ம் இருக்குது.
இந்த அது அது ஒரு கிலோ கொடுங்கம்மா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மண்ணு கட்டின பருப்புன்னு சொல்லுவாங்க, துவரம் பருப்பு.
ஆமா நல்லா இருக்கும்.
இதில் வந்து சாம்பார் வச்சா செம்மையாக இருக்கும். ஆ ம் ம்
ம் அதெல்லாம் இங்கப்பா மண்ணு கட்டின பருப்பு வாங்குறேன் எனக்கு.
சேனல் அந்த ஆதிரன் இந்த குழந்தை போட்டுருக்காங்கல்ல,
ஆமாங்க. இலா காயிங். இலா E L A G A Y U.
நான் ரெகுலரா பார்ப்பேன்.
E E L A G A Y U.
E L A A G A Y U.
A G A Y.
ஒரு முப்பது ரூபா மட்டும் கொடுங்கக்கா.
ம் ஒரு சப்ஸ்கிரைபர் கிடச்சிட்டாங்க.
அவன் பாருங்க எங்க இறங்கிட்டு போறான்.
இன்னைக்கு வந்துருங்க, சாயந்தரம் வீட்டுக்கு போனே ரிலீஸ் பண்ணிடுவேன். இந்த நாடோடி படத்தில் வரும்லங்க, போட்டோ எடுத்தோன்னே பேனர் வைப்பாங்களா, அந்த மாதிரி வீடியோ எடுத்தோன்னே போஸ்ட் பண்ணிடுவேன். எல்லா நாளும் பண்ணுவேன். ஏன்னா சந்தைக்கு இன்னைக்கு தான் வர்றேங்க. சந்தைக்கு இப்போ அதிகமாக வர்றதில்லைங்க, முதல் வந்துட்டு இருந்தோம், இப்போ வர்றதில்லைங்க. மற்றபடி வீட்டில் நடக்கிற வீடியோ எப்பவுமே டெய்லி வந்துட்டு. இங்கே பாருங்க, பருப்பு போட்டாச்சு.
அவரைப்பருப்பு வேணுங்களா?
சந்தைக்கு வந்தீங்கன்னா மண்ணு கட்டின பருப்புன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. துவரம் பருப்பில். ஏன் காயத்ரி, மண்ணு கட்டின பருப்புன்னு கேட்டு வாங்குங்க.
என்ன மாமா? ஆமா
இப்படியே உட்காந்துக்கு சந்தையில் நீ மலர்ந்து ஓட்டு.
உட்காந்துட்டா.
இந்த அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கு ஒத்தாசையாக உட்காந்துக்க பக்கத்துலயே.
வழி இன்னும் வழி எழுதுவேன்.
அதுவே வழிதாங்கம்மா, சிந்திரு. போது போது. ஆ பாருங்க, ஒரு படி ராகி நாற்பது ரூபாயா ஆதிரனுக்கு.
ஆமா,
ம்
ஆட்டி பால் போகுது.
ம் அதுக்குதாம்மா.
ஆ பாருங்க, கொத்தமல்லி, இது துவரம் பருப்பு, அவரைப்பருப்பு எங்க காணா.
கால் கிலோ அவரைப்பருப்பு அடியில் இருக்கு.
ம் இதை வாங்கியிருக்கோம். இப்போ அஞ்சு பாக்கெட் வாங்கியாச்சா?
கடலப்பருப்பு எவ்வளோ போடுவோம்?
அது எவ்வளோங்க கால் கிலோ?
காக்கில் முப்பது ஒன்று.
கா கலா முப்பது கடலப்பருப்பு. அவ்வளோதானா?
அவ்வளோதான் மாமா.
இதெல்லாம் சேர்ந்து ஐநூற்றி இருபதா?
ம்
ஓகே. போரு இதே போதுமா? ஏன் மல் மல்லிகைப்பூலாம் இல்லைங்களா?
கல்ல அக்கா மீட்டிங் போயிட்டா.
ஆ
அங்கே இடையிலலாம் இருந்துச்சு, அங்கே வாங்க.
சரி, என்ன பண்ணுற? வாங்குறியா என்ன பண்ணுற? இதே போதுமா?
அவ இன்னைக்கு பள்ளிக்கூட டீச்சரா போறாளா, அதனால இன்னைக்கு மீட்டிங் போயிட்டேன்.
சரி சரிங்க.
நானும் ரெண்டு தாட்டம்
கடலப்பருப்பு கால் கிலோ.
ஆ சரி.
இருக்குது, எடுக்கவே இல்லை. நம்ம அதை வாங்கி விற்கணும், நேரம் ஆயிரும்.
சரி சரி கடலப்பருப்பு கால் கிலோ.
ஆ போதுமா?
நான் அவங்களுக்கு கொண்டாந்த பூவு.
ம் பொரி ஒரு ஒயிட் எடுத்துருப்பா.
சரி சரி.
பா பொரி பொரி ஒரு ஒயிட் போது.
ஆ
பப்ஸு கீது வாங்குறியா? வேணும் போதுமா?
உங்களுக்கு வேணா வாங்கிக்கலாம், இல்லாட்டினா வேண்டாம்.
வாங்க ஒரு பொரி பப்ஸு கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
ம் எவ்வளோவா ஒரு பொரி? இருபது ரூபா. அன்னைக்கும் இருபது, இன்னைக்கும் இருபது, என்றைக்குமே இருபது அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த செலவெல்லாம் முடிஞ்சுச்சு. அந்த அம்மா சொன்னாங்க, என்ன ஆனாலும் நைட்டு போய் எங்கள் வீடியோ பார்க்காம இருக்க மாட்டாங்களாம்மா.
ம்
அது ஆதிரனை மெயினாக பார்க்காம இருக்க மாட்டாங்களாம்மா.
ஆமா, மெயினா ஆதிரன் குட்டி பாத்துருவாங்க ஆமா.
உடனே வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுவீங்க, குன்னத்தூர் வந்திருக்கீங்க சொல்லவே இல்லைன்ட்டு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்ததுக்கப்புறம் எடுத்து தான் அப்லோட் பண்ண முடியும், அதனால் சாரி.
ஆமா. ம்.
ஓகே, இந்த சந்தை செலவு முடிஞ்சுச்சு.
ம்.
எவ்வளோ செலவாயிருக்கு? ஒரு எட்நூறுரூவாய்க்குள்ளே ஆயிருக்குமா?
ஒரு எழுநூறு. ஆ.
எட்நூறுரூவாய்க்குள்ளே முடிஞ்சுச்சு.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.